நாரணா நீராட வாராய்ன்னு யசோதை கூப்பிட்டா இவன் வரேன்னு சொல்லிண்டே யசோதை இப்படி திரும்பும் போது அந்த பக்கம் விஷமம் பண்ண போயிட்டானாம். என்ன விஷமம் பண்ண போனான்னா தான் நம்ம விஷமக்கார கண்ணன் என்ன பண்ணியிருக்கான், கட்டெரும்பெல்லாம் பிடிச்சு கண்ணுக்குட்டியோட காதுல விட்டுன்னு இருக்கானாம். இதை பார்த்துட்டு யசோதை கூப்பிடுறா, என்னடா உன்னை வச்சுன்னு சமாளிக்கவே முடியலையே, நீராடவான்னு இங்க கூப்பிட்டு உன்னோட பேசின்னு இருக்கேன், பேசின்னு இருக்க நேரத்துக்குள்ள கண்ணுக்குட்டி கிட்ட போய் விஷமமா பண்ணிட்டு இருக்க, கிருஷ்ணா இதெல்லாம் ரொம்ப தப்புடா, கண்ணுக்குட்டியோட இப்படி விளையாடலாமான்னா. கிருஷ்ணன் சொன்னா, அந்த கண்ணுக்குட்டி எல்லாம் என் மேல பாசமா தான் இருக்கு, நாங்கள்லாம் அண்ணா தம்பி மாதிரி விளையாடின்னு இருக்கோம், அப்படி விளையாடினா உனக்கு என்னன்னா. யசோதை சொன்னா, நீ விளையாடுவ, ஆனா அப்புறம் உனக்கு சாப்பாடு கிடைக்காது ஜாக்கிரதைன்னா. கண்ணுக்குட்டி ஓடி போயிட்டா கிருஷ்ணா உனக்கு சாப்பாடு கிடைக்காதுன்னா. கிருஷ்ணன் கேட்டான், கண்ணுக்குட்டி ஓடுறதுக்கும் எனக்கு சாப்பாடு கிடைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? யசோதை சொல்றா, நீ கண்ணுக்குட்டி காதுல இப்படி கட்டெரும்ப விட்டுட்டா அவ என்ன செய்யும்? அதாவது ஒரு திசையில போகாம ஒரு 4 கண்ணுக்குட்டி காதுல எறும்பை விட்டுட்டா எல்லாம் ஒரே திசையிலையா ஓடும்? ஒன்னொன்னு ஒவ்வொரு திசையில் சிதறி வெவ்வேறு திசைகள்ல ஓடும் இல்லையா? அதுக்குதான் தென்றின்னு பேரு. கெடும்னா காணா போயிடும்னு அர்த்தம். சில சமயம் சொல்லுவா, என்னோட பேனா கெட்டு போச்சும்பா. அதாவது காணா போனது என்பதை கெட்டு போச்சுங்கிற சென்ஸ்ல சொல்ற வழக்கம் உண்டு. அப்போ கெடும் அப்படின்னா காணா போயிடும்னு அர்த்தம். கண்ணுக்குட்டி ஒன்னொன்னு ஒவ்வொரு திசையில போகும். ஒருத்தர் ஒரு நேரத்துல ஒரு கண்ணுக்குட்டி பின்னாடி வேணா ஓடி போய் திரும்ப அழிச்சுன்னு வரலாம். நாலாப்புறமும் சிதறி போயிட்டா என்ன பண்றது? நீ மட்டும் கண்ணுக்குட்டியை இப்படி ஓட விட்டுட்டேன்னா வெண்ணெய் திரட்டி விழுங்குமா காண்பன், நீ எப்படி வெண்ணெய் சாப்பிட்றங்கிறத நான் பாத்துடுறேன், உனக்கு தான் சாப்பாடே கிடைக்காதேன்னா. கிருஷ்ணன் கேட்டான், அம்மா புரியவே இல்லம்மா, கண்ணுக்குட்டி ஓடுறதுக்கும் எனக்கு வெண்ணெய் கிடைக்காததுக்கும் என்ன சம்பந்தம்னா. யசோதை சொன்னா, கண்ணுக்குட்டி பக்கத்துல இருந்தாதான் பசுமாடு பால் கறக்கும், பசுமாடு பால் கறந்தாதான் பால்ல இருந்து தயிர் வரும், அதுக்கப்புறம் நாம தயிரை கடைஞ்சாதான் தயிர்ல இருந்து வெண்ணெய் வரும். நீ தான் ஆரம்பத்திலேயே ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டியே, கண்ணுக்குட்டியே ஓடி போயிட்டா பசுமாடு பால் கறக்காது, பசுவே பால் கறக்கலைன்னா அதுல இருந்து தயிர் வராது, தயிரே கிடைக்கலன்னா அதுல இருந்து வெண்ணெய் கடைஞ்சு எடுக்க முடியாது. உனக்கு மெயின் சாப்பாடே வெண்ணெய் தான், உனக்கு மத்ததெல்லாம் சைட் டிஷ் மாதிரி வச்சுட்டு மெயின் சாப்பாடா நீ வெண்ணெயை தானப்பா சாப்பிட்ற, அந்த வெண்ணெயே உனக்கு கிடைக்காம போயிடுமே, உனக்கு அவ்வளவுதான்டா சாப்பாடு. வெண்ணெய் திரட்டி விழுங்குமா காண்பன், நான் பாத்துடுறேன், நீ எப்படி இனிமே வெண்ணெய் சாப்பிட்றேன்னு பாக்குறேன், நம்ம ஊர்லயே இனிமே உனக்கு வெண்ணெய் கிடைக்காதுன்னா. எனக்கு வெண்ணெயே கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, இந்த குளிக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப அலர்ஜியா இருக்கு, நான் குளிக்க வரமாட்டேன்னா.